என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் பல நன்மைகள், நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. எது எல்லாம் நடந்தே ஆக வேண்டும் என்று இத்தனை நாட்களாக மனதிற்குள் நினைத்து என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் நீ நினைத்தபடி கைகூடக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. உன் மனம் விரும்பிய நல்ல முடிவையே அதற்கு சாதகமாக கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இத்தனை நாள் தவித்து கொண்டிருந்தாய். அது இன்றைய தினத்தில் நடந்தேவிடும். ஆபத்து காலத்தை நேற்று இரவோடு இரவாக உன் வாழ்க்கையில் நான் முடித்து வைத்து விட்டேன். கஷ்டப்படுத்திய நிகழ்வுகளை எல்லாம் காணாமல் போக செய்து விட்டேன். நீ அனுபவித்த பெரும் துன்பம், அந்த துன்ப நிலை உன்னை விட்டு விலகியது. அனுபவிக்க வேண்டிய பெரும் இன்பம், பேரின்பம் அது உன் வாழ்க்கையில் நுழைந்து விட்டது. இன்றைய நல்ல நாளில் நான் உனக்காக உன் முன் வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாக்கினை முழுமையாக கேட்கும் பட்சத்தில் பல நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் வந்தே தீரும். அதிசயங்கள் நடந்து உன் வாழ்க்கை மாறாதா என்று காத்து கொண்டிருக்கும் உனக்கு பேரதிசயத்தை இன்றைய தினத்தில் நிகழ்த்தி தர முடிவெடுத்திருக்கின்றேன். எதற்காக இப்படிப்பட்ட நிலை நடந்தது என்று நீ சில நிகழ்வுகளை நினைத்து மனதிற்குள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நடந்ததை எண்ணி எண்ணி வருத்தப்படுவதால் பலன் ஏதும் இல்லை. முடிந்த விஷயங்களும் நன்மைக்காகத்தான் முடிந்திருக்கின்றது என்று நினைத்து அதிலிருந்து நகர்ந்து வெளிவர வேண்டும். அடுத்த வேலையை முழு மனதோடு எல்லா ஆற்றலையும் வெளிப்படுத்தி செய்ய வேண்டுமானால் பழைய நிகழ்வுகளில் இருந்து நீ முழுமையாக வெளிவர வேண்டும். எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் இரு மனதோடு செய்யாதே, முழு மனதோடு செய். அதுதான் வெற்றியை கொடுக்கும். நன்மைகள் விளைவிக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் நான் உன் கண்முன் இனி காண்பித்து கொண்டே இருப்பேன். உன் வாழ்விற்கு தேவைப்படுகின்ற விஷயங்களையெல்லாம் நான் உன் கண்முன் காண்பித்து கொண்டே இருப்பேன். எதை கேட்கலாம், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை கேட்கக்கூடாது என்று எல்லாம் மனதிற்குள் பல குழப்பங்களும் கேள்விகளும் நிலவிக் கொண்டு வருகின்றது. அதற்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாக இதை தான் செய்ய வேண்டும், இதை தான் கேட்க வேண்டும், இதுதான் உன்னுடைய வழி என்று நான் உனக்கு காண்பித்து அந்த வழியில் உன்னை பயணம் செய்ய வைக்க வந்திருக்கின்றேன். நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வெளியில் தேடாதே. நம் வாழ்க்கையின் நிம்மதிக்கும் துன்பத்திற்கும் நாம் செய்யும் செயல்களும் நாம் நினைக்கும் எண்ணங்கள் தான் காரணம் என்கின்ற பொழுது எல்லாம் உனக்குள் இருந்து வெளிப்படுவதுதான். அடித்தளம் சரியாக இருந்தால் வளர்ச்சியும் சரியாக இருக்கும், நிலையானதாகவும் இருக்கும், நிரந்தரமானதாகவும் இருக்கும்.
சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. உன் வாழ்வில் தடையாக இருக்கக்கூடிய தயக்கத்தையும் பயத்தையும் கோபத்தையும் இக்கணமே நீ விட்டுவிட்டால் உன் மனம் தானாக சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராகிவிடும். உன் வாழ்க்கையின் மீது உனக்கு வெறுப்பு ஏற்பட்டு பிறரின் மீது அதை கோபமாக வெளிப்படுத்துவதால் பலன் இல்லை. கிடைத்திருக்கின்ற வாழ்க்கையை சாபமாக நினைக்காமல் கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை வரமாக நினைத்து எல்லாவற்றிலும் திருப்தி கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். திருப்தி இல்லாத நிலையால் மனம் குழப்பமடைகின்றது. குழப்பமான மனம் தெளிவை பெற மறுக்கின்றது. தெளிவில்லாத மனம் வேதனைகளையும் வலிகளையும் அனுபவிக்கின்றது. என் அன்பு குழந்தையே, கிடைத்திருக்கக்கூடிய விஷயத்தில் முதலில் திருப்தி காண வேண்டும். எந்த நிலை கிடைத்தாலும் திருப்தி இல்லாதது போல் இருப்பதுதான் நிம்மதி குறைய வழிவகுக்கின்றது. அந்த நிலை உனக்கு வேண்டாம். எல்லாம் நல்லபடியாக நிறைவாகவே கிடைக்க பெற்றிருக்கின்றது. எந்த ஒரு குறையும் இல்லை அப்பா என்று என்னிடம் முதலில் சொல். அதுவே நடக்கவும் செய்யும். நீ எதை அதிகமாக நம்புகின்றாயோ அதை தான் அதிகமாக ஈர்க்கவும் செய்கின்றாய். கஷ்டப்பட்டு கொண்டேதான் இருக்க வேண்டும் போல என்று நீ நம்புகின்றாய். அதனால்தான் கஷ்டமும் அதிகமாக சந்திக்கின்றாய். நாம் நன்றாக இருப்போம், நலமாக வாழப்போகின்றோம், மிகுந்த சந்தோஷத்தை காணப்போகின்றோம் என்று எப்பொழுதும் நேர்மறையாகவே நினைக்கக்கூடிய எண்ணத்தை பழக்கத்தை வளர்த்துக்கொள். அத்தனை பிரச்சனைகளையும் தீரக்கூடிய தீர்வு உன் மனதிற்குள்ளேயே தோன்றியும் விடும். உன் வாழ்க்கையை பற்றி பயப்படுவதை விட்டுவிட்டு வருங்காலம் உனக்கானது என்று வேகமாக உன் முயற்சிகளை உன் மீது நம்பிக்கை வைத்து செய். நீயே உன்னை நம்பவில்லை என்றால் பிறர் எப்படி நம்புவார்கள்? உன் திறமையின் மீது நீ முதலில் நம்பிக்கை வை. எல்லாம் நீ சரியாக தான் செய்து கொண்டிருக்கின்றாய், மனசாட்சிப்படி வாழ்ந்து கொண்டு இருப்பதால் என்று முதலில் நீ உன்னை நம்பு. உன்னுடைய நேர்மைக்கு ஈடு இணை இல்லை. உன்னுடைய நல்ல பண்பிற்கு ஈடு இணை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பிறர் மத்தியில் நீ உயர்ந்துதான் நிற்கின்றாய். என்னுடைய மனதிலும் நீ உயர்ந்துதான் நிற்கின்றாய். பிறர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் என்ன? இந்த சாயிக்கு உன்னை பற்றி முழுமையாக தெரிந்திருக்கின்றது. மனதளவில் யாருக்கும் எந்த ஒரு துன்பத்தையும் நீ நினைத்தது கூட இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீ இன்பத்தை தான் முழுவதுமாக வரவேற்கப் போகின்றாய். உனக்கான கால நேரம் இப்பொழுதுதான் கூடி வந்திருக்கின்றது. அதனால்தான் என் வாக்கினை முழுமையாக கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். என் பக்தர்கள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் வீணடிப்பதில்லை. என்னை முழுமையாக நம்பி காத்திருக்கும் என் அன்பு குழந்தை நீ. நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் ஏன் வீணாக்கப் போகின்றேன் சொல் பார்க்கலாம்.
உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாகாது. உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு சாதகமான முடிவை பெற்றுத்தரும். உன்னுடைய மனவேதனை அத்தனையும் குறையும். என்னை நம்பி எப்பொழுதும் சாயப்பா சாயப்பா என்று உருகுகின்றாய். உன்னை எப்படி நான் விட்டு விடுவேன்? என் கண்காணிப்பில் பார்வையில் உன் வாழ்க்கை வந்து விட்டது. அதை நலப்படுத்தாமல் நான் செல்லப்போவது இல்லை. விரைந்து அனைத்து நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்பது உன் மனதின் கோரிக்கை. அனைத்தும் இனி எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் விரைந்து கிடைக்கும். என்னுடைய பரிபூரண ஆசிர்வாதங்களோடு உன் வாழ்க்கை சுகப்படும். சந்தோஷமாக நீ வாழப்போகின்றாய். மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு கூடும். உன்னுடைய வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரும். உன்னுடைய நேர்மைக்கான பரிசு உன் வாழ்க்கைக்கு கிடைக்கப் போகின்றது. நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். இன்றைய நாள் முதல் நீ கேட்டது அனைத்தும் உனக்கு எந்த ஒரு தடையும் தடங்களும் இல்லாமல் கிடைத்தே தீரும். எதற்கும் கவலைப்படாதே, வருத்தப்படாதே, வேதனைப்படாதே. நீ நினைத்தபடி அத்தனையும், நீ எதிர்பார்த்தபடி அத்தனையும், நீ ஆசைப்பட்டபடி மிக நல்லபடியாக நடக்கும். மிகப்பெரிய பிரகாசத்தை உன் வாழ்க்கை சந்திக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் கைகூடுவதை பார்த்து நீ ஆச்சரியப்பட உள்ளாய். நம்பிக்கையோடு என்னை வணங்குகின்றாய். பொறுமையோடு இத்தனை நாளாக காத்திருக்கின்றாய். அதற்கான பலன் உனக்கு கைமேல் கிடைக்கும். சாயி சாயி என்று என் நேரமும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் இன்பத்தையும் காணும். அனைத்தையும் நல்லபடியாக நான் உனக்காக முன்னின்று செய்து கொடுப்பேன். நல்லது நடக்கும்.